பாத்து பவியமா நடிக்கணும் அசத்திடுறேன் பாரு வா உப்பு சாமி சட்டியார் மருமக மாதிரி தெரியுது வாங்கம்மா வாங்கம்மா அன்னைக்கு அந்த செட்டியாருடைய பையன் உன் கழுத்துல தாலிய கட்டுவானோ மாட்டானோன்னு தவிச்சு போயிட்டமா ஆமா இப்ப மாமனார் உங்ககிட்ட பிரியமா இருக்கல ஐயோ அதே கேக்குறீங்க என் மாமனார் நான் சாப்பிடலன்னு சாப்பிட மாட்டாரு நான் தூங்கலன்னா தூங்க மாட்டாரு ஏன் கால் வலிச்சா அவர் கல்ல தண்ணி வரும் அவ்வளவு பாசம் ஆயிட்டானா ஆமா இங்க எதுக்கு மாட்டீங்க மூத்த மருமகள் எல்லாம் நகை நாட்டோட வந்திருக்காங்க நீ வெறும் கழுத்தோட வந்திருக்க உனக்கு எவ்வளவு நகை வேணாலும் வாங்கிக்கோனே என் மாமனார் சொன்னாரு அவ்வளவுதானே இந்தியாவிலேயே யாரும் இவ்வளவு நகை போட்டது இல்லைன்னு சொல்ற மாதிரி போட்டு அசத்தி போடுறேன் அம்பிகளா டிசைன்ஸ் காட்டுங்க ஐயோ அதெல்லாம் வேணாங்க செயின் சிரிச்சா இருந்த போது பேசப்படாது கம்மல் கூட சின்னதா பேசப்படாது மூக்குத்து சின்னதா பேசப்படாது ஆயிட்டு ஒண்ணு எடுத்துக்க மீதிய பார்சல் பண்ணிக்க யாரு பானா கூட குப்பை நாற்பது வருஷம் கட்டி இவன் கேன பயலே தான் கதையுமா எல்லா எடுத்துருப்போம் சார் நல்லா இருக்கா என்னம்மா இவ்வளவுதான் போட்டிருக்கா என்ன பண்ணியெல்லாம் போட்டு ஒட்டே வரைக்கும் போட்டு பாருங்க

அந்த மரமக யோ அவளை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்கலையா அடிச்சு துரத்தி விட்டுல என்னையா சொல்ற நீ சொன்னதா சொல்லிய கடைக்கு வந்து பதினாறு லட்சம் ரூபாய்க்கு நகைய வாயிட்டு போயிட்டாளா எதே எதே பதினாறு லட்சம் ரூபாய்க்கா ஆமாயா பணத்தை கொடுத்தியா பத்து காசு கூட தர மாட்டேன் நினைச்சியா நீ என்ன கேன பயில நினைச்சியா இல்ல தெரியாம தான் கேக்குற கேக்குறேன் கேன பயலா ஐயா நீ கேன பயதாயா என் பேர சொல்லி எந்த நாய் வந்து கேட்டல் கொடுத்துருவியா யோ குப்புசாமி மகாலட்சுமி போய் நாயுங்கிற இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க இன்னையோடு நம்ம நாற்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் காட்டு உன்னைய கோர்ட்டுக்கு இழுத்து கூண்டுல நிறுத்தி பதினாறு லட்சம் பணத்தையும் வாங்கி அதுக்கு வட்டியா விமானத்தையும் வாங்கல ஏஸ், ராணி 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 சொல்லுமா நான் சொல்வதெல்லாம் உண்மை அழாதம்மா அழாம சொல்லுமா அழாதம்மா ஏமா அழாம சொல்லுமா ஏமா அழாம சொல்லுமா அம்மா நான் சொல்றேன் அதுக்கு நீ அசைக்கிறியா நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை ஆரம்பமே அஸ்தலா இருக்கு இது ஓவர் ஆக்டிங் உன் பேர் என்னமா ராணி நீ நகைக்கடையில மோசடி பண்ணியா சார் உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா இப்படி ஒரு கேள்வி கேப்பீங்களா ஆண்டவன் தான் எனக்கு அந்த குழந்தை பாக்கியமே இல்லாம பண்ணிட்டான என்ன உங்க மகளா நினைச்சு பாருங்க என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னா நீ எந்த மோசடியும் பண்ணலையா லெஜனர் நகக்கட நந்தகோபால் செட்டியார் விசாரிக்க அனுமதி கேக்குறேன் நந்தகோபால் செட்டியார் நந்தகோபால் செட்டியார் நந்தகோபால் செட்டியார் நீங்க தான் பப்ளிக் பாஸ்கோட்டா ஆமா அந்த பொண்ணு એમ கடலே வந்து மோசடி பண்ணல இல்லையானு விசாரிக்கிறதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படித்தானே ஆமா ஆமா वकील இவனை கேள்வி கேட்கணும் இவனை வக்கீல கேள்வி கேக்குறாங்க என்னங்க கோர்ட் நடுவரை மாத்திட்டங்களா ஐ டோன்ட் نو 땡큐 ஆமா அவங்க பேரு

ஏம்மா ஒரு ஏல போட்டு வரதட்சணை இல்லாம வந்ததுக்காக என்னை எப்படி எல்லாம் கொடும்ப படுத்துனார் சொல்லுமா ஒரு ஆன நாலு பேருக்கு முன்னால சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ கொடவை பண்ணிருக்காரு

இந்த பொண்ணை பத்தி என்ன சொல்ல போறீங்க ஐயோ இது பயங்கரமான பிராடுங்க சார் இந்த பொண்ணு எங்க வீட்டுல வந்து என்ன பண்ணி தெரியுங்களா சார் சோப்பு விற்க சோப்பு இது பாருங்க என் கால் வந்து வேலை கேட்டாலுங்க இவ சார் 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 கால் வந்து கலரா சார் நம்ம வார்த்தை எடுபடாது தெரிஞ்சு வச்சேஜமா நீங்க குடுக்கற தீர்ப்பு குடுங்க மிஸ்டர் குப்புசாமி வரலட்சணை கொடுமைக்காக ஒரு அப்பாவி பெண்ணை ஏமாற்றி கோர்ட் வரை கொண்டு வந்து கொடுமைப்படுத்தி இருக்கிறீர்கள் இது மன்னிக்க முடியாத குற்றம் இருந்தும் கருணை மனம் கொண்டு இந்த கோர்ட் உங்களை மன்னிக்கிறது இனிமேலாவது இப்படிப்பட்ட தவறுகள் செய்யாமல் இந்த பெண்ணை உங்கள் மருமகனாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாட வைக்க வேண்டும் என்று கண்ணி தீர்ப்பழிக்கிறேன் இவளை வெளிய விட்டு வச்சோம் நம்ம ரொம்ப கேவலப்படுத்த வீட்டுக்கு கூட்டு போய் ஒரு வழி பண்ணுவோம் வீட்டுக்கு வாமா

வீட்ல வந்து ஏதாவது கலாட்ட பண்ணீங்கன்னா இந்த மஞ்சப்பை எடுத்து நான் போயிட்டே இருப்பேன் அது பரவாயில்லமா இது என்னமா டப்பா ஓ மருந்து மாமனாரு நகை கடை மட்டும் இல்ல ஜவுளி கடை செருப்பு கடை எல்லா கடைக்கும் போய் வாங்கி இதுல வச்சிருக்கேன் அப்போ நகை கடை கேஸ் வரானே ஜவுளி கடை கேஸ் நீ வெளியில இருக்க நீங்க போங்கமா ஓகே போங்கமா

அடு போலுகிறுலாம். வாங்க! அத்தே! என்ன ஆசி பாதம் பண்ணுங்கள். நல்லாருமா! கொஞ்சு கிட்ட வாங்களே! எதுக்கு? காலவா! ஐயோ!

உங்க மாமா புது பொண்ணு என்ன போய் வேலை எல்லாம் பண்ண சொல்றீங்க மந்திரி பதவி எத்தனை பயில் பாக்குறது இல்லையா லஞ்சம் பாக்குறது இல்லையா அந்த மாதிரிதான் மருமகளா பதவி எத்தீங்கல மடமடல் வேலை பாரு நீ ஏன் துணி துவைக்கிறதுல இருந்து ஆரம்பி சரசே மாமா அந்த அழுகு துணியெல்லாம் எடுத்து போடு கறி துணி கூட விடாத சரிங்க மாமா நான் இவளுக்கு கொடுக்கற வேலையில துண்டக்கானா துணியக்கானான்னு இந்த வீட்டை விட்டு ஓடல என் பேர் காண கூட குப்பு சாமி சட்டியார்ல கட்டி, என்ன பாத்துட்டு இருக்க சோப்பு போடி போடு இப்படி கும்புனா அழுக்கு போவாது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கும்பு ஒத்து வைக்கிற லட்சணத்தை இங்க பாரு பாருங்க ஐயோ என்னங்க இது ஒரு கால தான் இருக்கு இன்னொரு கால எங்க என்ன இருக்கு இந்த பாருங்க சட்டை நான் எப்படி வெளவேலேன்னு தோச்சிருக்கேன் ஐயோ ஏன் சட்டை கை மட்டும் தான் இருக்கு பாடிய காணோம் சொல்லவே இல்ல உனக்கு பாடி போடற பழக்கம் உண்டா ஐயோ சரசு இது உன்னோடது சிஸ்டர் அது என்னது என்னது ஒண்ணா இருக்குறது ரெண்டா பிரிச்சிட்டீங்க ஐயோ கொண்டாங்க கர்ச்சி நல்லா தோச்சிருக்கேன் பாருங்க மாமா ஐயோ நாங்க கர்ச்சி யூஸ் பண்றது இல்ல இது ஏவேட்டி மாதிரி இருக்கு

பசிக்குது எங்க சாப்பிடலாம் அங்க போய் கொட்டிங்க பாத்திரக்காரனுக்கும் கூட போட முடியாத அளவுக்கு பீஸ் மாமனாரே சோறு வேணும் மாமனாரே சோறு வேணும் மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச மாமனாரே சோறு வேணும் என்ன இப்படி உட்காந்துருக்க